ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் திருவொற்றியூர் கோயிலுக்கு வந்திருக்கேன். கார்த்திகை தீபம் அன்னைக்கு மூணு நாளைக்கு சிவபெருமான் மேலே இருந்த கவசத்தை எடுத்து அதிகமான வாசனை திரவியங்களை மேலே போட்டு மூடிடுவாங்க. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க. அங்கேருந்து திறந்து அந்த மையை எடுத்து பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அந்த தரிசனத்தை பார்க்க எவ்வளோ கூட்டங்க. இது நான் நிற்கிற லைன் வந்து நூறுரூபா டிக்கெட்டு, தர்ம தர்சனமும் நிற்கிது. நான் இந்த லைன்லேயே நாங்கள் அதாவது பதினோரு மணிலேருந்தே ஜனங்க உட்காந்துன்னு இருக்காங்க. நான் மூணு மணிக்கு போய் போனோம். எங்களுக்கு ஏழு மணிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. கோவிலை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சிவபெருமானுடைய கவசத்தை திறந்து அதில் இருக்கிற அந்த மையை வந்து எல்லாருக்குமே வந்து நல்லெண்ணெய் கலந்து எல்லாருக்குமே பொட்டு வச்சாங்க. அவ்வளோ மேலே தாளம் தாரை தம்பட்டையோட சிவபெருமானுடைய தர்சனம் அவ்வளோ அருமையாக எங்களுக்கு இந்த வருஷம் கிடச்சிது. எனக்கு இந்த வருஷம்தான் தெரியும் எவ்வளோ ஜனங்க. நாங்கள் நின்ன அந்த நேரம் மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் ஜனங்க இருந்திருப்பாங்க. ஒரு மணி வரைக்கும் அன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து க்யூவில் ஜனங்க நின்றுட்டு இருந்ததா அப்புறம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து மூணு நாள் பௌர்ணமி, அதாவது தீபம் மறுநாள் மூணு நாள். கருடர் பகவான் வந்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் பூ வந்து ஊஞ்சலில் வந்து ஆடி மேலே போடுற காட்சி அது. அவ்வளோ வைப்ரேஷனுங்க பார்க்கறதுக்கு, அதாவது வார்த்தையால் சொல்லவே முடியல. சிவபெருமான் வந்து அதாவது வந்து உற்சவர் வந்து வெளியில் வந்து வீதி உலா வரத்துக்காக வராரு. அவ்வளோ மேல தாளத்தோட வராரு பாருங்க. இந்த காட்சியும் இந்த சவுண்டும் கொஞ்சம் கேளுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு. கேட்டிங்களா? அப்பா எவ்வளோ வைப்ரேஷனுங்க. அந்த இடமே வந்து எல்லாருக்குமே அப்படியே உள்ளரிச்சு போச்சு. உள்ளே போயிட்டு நான் வந்து சிவனை பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து மணி அப்போ வந்து நைட்டு எட்டரை ஆயிடுச்சு. வெளியில் வந்து ஆனால் எவ்வளோ ஜனம் இருந்தாலும் கட கட கடன்னு உள்ளே அனுப்பிடுறாங்க. மை பாருங்க, இந்த மை வந்து எல்லாருக்கும் வச்சு விட்டாங்க ஐயரு. இந்த மை டப்பா நம்ம தனியாக வாங்கணும்னா இந்த தைலம் டப்பான்னு சொல்கிறாங்க.
இருபது ரூபாய் ஒரு டப்பின்னு சொல்லிட்டு அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. நீங்களும் எல்லாரும் வச்சுக்கோங்க. எல்லாருடைய உடம்பும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனசார வேண்டிக்கிறேன். இது வந்து கார்த்திகை தீபம் அப்போது வருஷா வருஷம் காலம் காலமாக வந்து நடக்கிற ஒரு விஷயமா இது. இது எனக்கு வந்து இந்த வருஷம்தான் எனக்கு தெரிய வந்தது. அங்கே இருக்கிற குளத்தை எல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து வாத்துங்க வந்து குளத்துல நிறைய இருக்குங்க. இந்த பக்கத்தில் பார்த்துட்டு இருக்க சொல்லவே பக்கத்தில் வந்து சங்கு வந்து ஊ ஊதிட்டு இருந்தாங்க ஒரு அம்மா. கோவில் கோபுரத்தை பார்த்துட்டு நாங்கள் வந்து மை டப்பா, அதாவது தைலம் டப்பாவை வாங்கிட்டு அம்பாளை போ அம்பாளை போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்புறோம். நான் வந்து ஷார்ட் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி எடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் சிக்ஸ்டி செகண்டில் நான் எல்லாமே காமிக்கணும் காமிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் தெரிஞ்சிருந்தால் நார்மல் வீடியோவே நான் எடுத்திருப்பேன். சரி, எடுத்த வீடியோவே அப்படியே வந்து அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் வெளியில் வர சொல்ல சிவபெருமான் வீதி உலா போயிட்டு திரும்பவும் வந்துட்டு இருந்தார். அந்த காட்சியும் அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. உங்களுக்கு அடுத்த வருஷம் இந்த நிகழ்ச்சி ஞாபகம் இருந்ததுன்னா எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய ஆன்மீக தர்ஷனத்தையும் சிவபெருமானுடைய தர்ஷனத்தையும் கண்டு மனமகிழ்ந்து அதோட புண்ணியத்தையும் நீங்களும் அடையணும்னு சொல்லி வேண்டிக்கின்னு இதோட நான் இந்த வீடியோவை முடிக்கிறேங்க. Bye friends.